இன்றைக்கி ஆக்சுவலாக நடந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா டோட்டலி அன்பிளான்டாக இருந்தது. ஸோ ஏன் அப்படின்னா ஈவினிங் ஷூட் போயிருந்தோம். இன்றைக்கி ஆக்சுவலாக அப்பாவோட பர்த்டே. நாங்கள் மீட் பண்ணுவோன்னு தெரியல, நினைக்கவும் இல்லை. அவரும் வந்திருந்தார். ஸோ அதுக்கப்புறம் சரி கேக் கட் பண்ணாமல் எப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி வீட்டுக்கு போய் கேக் கட் பண்ணிட்டு வரணும்னா ரொம்ப லேட் ஆயிரும். ஏன்னா அவர் திரும்பி ஊருக்கு போகணும் அப்படிங்கிறனால அங்கேயே ரேஸ் கோர்ஸ்லேயே பார்த்திங்கன்னா லொக்கேஷன் நல்லா இருந்ததுனால அங்கேயே கட் பண்ணிட்டோம். ஆக்சுவலாக எங்களோட பிளான் சரி காருக்குள்ளேயே வாங்கி கட் பண்ணிடலாம் அப்படிங்கிறது தான். ஏன்னா அடுத்தடுத்து அன்எக்ஸ்பெக்டடாக நடந்தனால சரி ஓகே இப்படியே வெட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட நினச்சோம். பட் ஆனால் Public பிளேஸில் பண்ணும்போது டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இது ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ்னே சொல்லலாம். இது வரைக்கும் யாருக்குமே இந்த மாதிரி பண்ணதில்லை. வேறு வழி இல்லாமல் பண்ணணும். அப்புறம் அந்த பாப்பப்புமே பார்த்திங்கன்னா ரோட்டில் நின்று தான் வெடித்தோம். ஏன்னா கார்டன் ஏரியாவை நாசம் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறனால. அப்புறம் அங்கே நிறைய பேர் பார்த்திங்கன்னா குட்டீஸ் எல்லாம் ஃபேமிலியோடு வந்திருந்தாங்க. ஸோ குட்டீஸ்க்கு எல்லாத்துக்குமே கேக் கொடுத்துட்டு அது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. அவங்களுமே சொன்னாங்க டிஃப்ரெண்ட்டாக இருக்கே நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் விஷ் பண்ணாங்க. யாருக்கு பர்த்டே என்னன்னு கேட்டுட்டு அப்புறம் அப்பாக்குன்னு சொன்னதுக்கப்புறம் அப்பாவுக்கு நிறைய பேர் விஷ் பண்ணாங்க. ரொம்ப நல்லா இருந்ததுங்க, சூப்பராக இருந்தது, ஹாப்பியாக இருந்துச்சு. ஆக்சுவலாக இந்த மாதிரியெல்லாம் நடக்கும்னு நினச்சி கூட பார்க்கல. அப்பாவும் நினச்சி பார்த்துருக்க மாட்டார். எங்கள் யாருக்குமே ஐடியாவே இல்லை. அதனால தான் சொன்னேனே. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த வீடியோ ஷூட் பண்ணது பார்த்திங்கன்னா ஸ்ருத்திக் தான் ஷூட் பண்ணான். வீடியோ எடுக்கிறேன் எடுக்கிறேன்னு பார்த்தா கடைசியில் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் யார் ஃபேஸும் நல்லாவே தெரில. என் ஃபேஸு பாதி தெரிஞ்சு பாதி கட்டாயி. பட் ஏதோ ஒரு வழியாக செலிப்ரேட் பண்ணி முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். So bye.